கொஞ்ச நேரத்தில் டீக்கடையை டீக்கடை இந்த ஊரை போர்க்களமாக்கிட்டாங்களே నేది అడివెం క్యాచి చేత్రే అడివెం క్యాచి వీడియో వాట్సాప్ లో షేర్ అలా పోలీస్ లో చిప్ శంకర్ పరీక్ష చేస్తుందన్నారని

போகுதே என்ன சட்டி வாசம் வருது அது சட்டி இல்லையா என் சட்டியா சுடர் மணியில சுடர் மட்டும்தாவே இருக்கு மணியை காணவே என்ன குருகுருன்னு பாக்குற

டிரைவர் என்ன என்னடா வண்டியை முத்துக்குங்கண்ணா போவோம் எதுக்கு இது மஞ்சள் வகை சிரா வயலில் போகும்ண்ணே